முதலாளி சுத்தமா தொடக்கி சொன்னாரா இல்ல சுத்தி சுத்தி தொடக்கி சொன்னாரா எதுக்கு பிரச்சனை ரெண்டையும் சேர்த்தே செய்துருவோமே தம்பி வணக்கம் பட்டு வேட்டி சிலுக்கு ஜிப்பா கையில வெத்தலை பெட்டி தந்தையுமே இல்ல சின்னமா எதிர்பார்க்கிற பாட்டு வாத்தியார் தான் பூவிலே சிறந்த பூ என்ன பூ கடுப்பு குப்பு யாரு இவரு தான் நான் சொல்றேன் கிரண்ல இவர் பாட்டு வாத்தியார் பா சீக்கிரம் உள்ள கூட்டு போ இல்லாட்டி இங்கேயே பாட ஆரம்பிச்சிருவாரு நீங்களே நல்லா பாடுறீங்களே நான் எதுக்கு தங்கம் என்ன சத்தம் பாப்பாவுக்கு பாட்டு சொல்லி கொடுக்கறதுக்கு பாட்டு வாத்தியார் வந்திருக்காரு பேப்பர்ல விளம்பரத்தை பார்த்தேன் என்ன சம்பளம் எதிர்பார்க்கறீங்க இவ்வளவு பெரிய மனுஷர் இவ்வளவு பெரிய வீடு நீங்க என்ன குறைச்சா குடுக்க போறீங்க மாசத்துக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தாங்கோல ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் என்ன ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் தரேன் ஐயாயிரம் ரூபாய் என் பொண்ணுக்கு நல்லா பாட்டு சொல்லுவேன்

இவ்வளவு வசதி இருந்தும் என்ன கனிவு என்ன பணிவு பைய உடம்பெல்லாம் அப்படியே சிழுத்தொடுத்து போ ஆரம்பிக்கலா அ செஞ்சாலும் முதல்ல விநாயகனை கும்பிட்ட பிறகு தான் செய்யணும் தலையில கொட்டிக்கம்பேன் சொல்லி போட்ட காபோதை பட சொன்ன நாகமலையை உன் தலையில கொட்டிக்கின இப்படி ஆஹ் உனக்கு பாட தெரியுமா எதுக்கு மேல மேல கத்துக்க ஏழு அந்த ஏழு சொல்ல சங்கீதமே அடங்கி இருக்கு இப்ப பாரு இல்ல மாயா நான் சொரத்தோட பாடுறேன் என்னோட சேர்ந்து பாரு முதல்ல மனசுல ஏறணும் ககம அப்புறம் தலையில ஏறணும் ககமா தலையில தான் ஏற போகுது தலையில ஏறின உடனே நெத்தி அடி அடிக்கணும்

நாங்க இன்டர்வியூக்கா ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டோம் கொஞ்சம் சொல்லுப்பா இந்த திருச்சிக்கு போன விஷயம் என்னாச்சு ஃபேக்டரி சைட்டுக்கு நான் இடத்து போய் பார்த்தேன் பிரமாதமான லொகேஷன் ஞாயிற்றுக்கிழமை நீ ஒரு தடவை வந்து பார்த்துட்டு ஓகே சொல்லிட்ட அக்ரிமென்ட் போட்டுடலாம் என்னமா சொல்றாவ இன்டர்வியூக்கு எல்லாரும் வெயிட்டிங் அப்பா அப்படியா இது என்ன ஆமா எந்த போஸ்ட்டுக்கு இன்டர்வியூ நடக்குது எனக்கு ஒரு பர்சனல் செக்ரட்டரி தேவைப்படுது

சேக் அப்துல்லா இது புடவை இது வாயில் புடவை இது பானு இது தாயிரா பானு இவர் அப்பாயின் பண்ணியாச்சு நான் அப்பாட போய் சொல்லிட்டு வந்துடுறேன் என்ன சொல்றேன்னு புரியல இருந்தாலும் தேங்க்யூ பா இன்டர்வியூ எல்லாம் நானே பண்ணிட்டேன் உங்களுக்கு पर्सनल செக்ரட்டரியா நல்ல ஆள செலக்ட் பண்ணிருக்கேன் பா பயங்கர அறிவாளி பா ரொம்ப மூளை கேக்குற கேள்விகளுக்கெல்லாம் டான் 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 பதில் சொல்றார் பா இத பாருங்களே அஜய் அங்க ராம்னு ஒரு கேண்டிடேட் இருப்பாரு அவர் ரூம் கண்பா குட் மார்னிங் சார் குட் மார்னிங் என் பொண்ணு உங்களை பத்தி சொன்னா உங்ககிட்ட என்னதான் கேள்வி கேட்டாங்கிறதையும் சொன்னா எந்த போஸ்டுக்கு இன்டர்வியூக்கு வந்திருக்கீங்கன்னு தெரியுமா உங்களுக்கு தெரியும் சார் உங்களோட பர்சனல் செக்ரட்டரி போஸ்டுக்கு மிஸ்டர் அதான் என் பொண்ணு கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய பொறுமை இருக்குன்னு அர்த்தம் எனக்கு இந்த மாதிரியால் தான் தேவை அது மட்டுமல்ல உங்க சர்டிபிகேட்லாம் பார்த்தேன் வேண்டிய அளவுக்கு குவாலிஃபிகேஷன் இருக்கு சோ என் பொண்ணு எடுத்த முடிவை நானும் ஒத்துக்குறேன் தேங்க் யூ சோல் ரைட் பை த பை மீட் பை கிரேட் பிரண்ட் மச மூர்த்தி ஹலோ சார் காங்கிரா ஜூலேஷன்ஸ் இன்னும் பத்து அடி கூட வாக்கிங் போல அதுக்குள்ள காஃபியா அப்பா நானும் வாக்கிங் போறதே காபி சாப்பிடு தானே இல்லப்பா சரி சரி சீக்கிரமா சாப்பிடு பரவாயில்ல என்னன்னு தெரியலடா காலையில இருந்து உடம்பு ரொம்ப டயர்டா இருக்கு கேட்டேம்மா வர வர உங்க அப்பா கிளவன் ஆயிட்டான்

ஒண்ணலமா டேய் நெஞ்சு எப்ப பாரு பிசினஸ் பிசினஸ்னு சுத்திட்டு இருக்கே கொஞ்சமாவது உன் உடம்ப கவனிச்சுக்கணும்ங்கற சரிடா வணக்கம் டாக்டர்மா வணக்கம் வணக்கம்மா வணக்கம்மா வணக்கம் வணக்கம் எனக்கு இல்லம்மா என் தம்பி உள்ள படுத்துறோம் ஓகே உட்காருங்க நல்லா மூச்சே எடுத்துடுங்க வாகரமா ட்விட்டர் கரதால தெரியுது தூரத்துல கரத தெரிவே மாட்டங்குது தூரத்துல இருக்கத கிட்டிப் பாருங்க நல்லா தெரியும் இனிமே அப்பா பேரு என்ன கோவிந்த்ரா இனிமே ஜிம்மி குட் ஹேய் அப்பா மூச்சு விட முடியாம தடுக்கிறாரு மூக்குள்ள டியூப் செருகி வச்சிருந்தேன் மூச்சு விட முடியல நான் முறை பண்றப்பவே சொன்னேன் நீ ஃபாரினுக்கு போய் சர்ஜரி பண்ணிக்கோனு இப்ப ஃபர்தர் காம்ப்ளிகேஷன் டெவலப் ஆயிருக்கு ஏன் இன்னும் போகாம இருக்க எப்படி டாக்டர் போக முடியும் நான் ஃபாரின்ல போய் படுத்துக்கிட்டேன் என் பொண்ணை யார் பார்த்து அதுக்காக ட்ரீட்மெண்ட் தள்ளி போட்டுட்டு போக முடியுமா நீ உடனடியா ஃபாரின் போறப்படுற கூடி சீக்கிரமா ஒரு நல்ல மாப்பிளையை பார்த்து நான் அழைச்சிட்டு வரேன்